அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, வளம் தரும் நவராத்திரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, விஜயதசமி வழிபாடுகள் என்று செய்ய வேண்டும், எந்த நேரத்தில் செய்ய வேண்டும், குழந்தைகளை எந்த நேரத்தில் கல்வியில் அதாவது பள்ளியில் சேர்ப்பது, வித்யாரம்பம் என்று செய்ய வேண்டும், எத்தனை மணிக்கு செய்ய வேண்டும், கலசம் எப்படி கலைக்க வேண்டும், கொலு என்று கலைக்க வேண்டும், அகண்ட தீபத்தை எவ்வாறு குளிர வைக்க வேண்டும், இது போன்ற அனைத்து தகவலும் இந்த ஒரே ஆடியோவில் உங்களுக்காக மிக தெளிவாக வழங்கியுள்ளேன். கேட்டு பயன்பெறுமாறு அன்போடு அழைக்கின்றேன். அன்பு சொந்தங்களே, ஒரு அற்புதமான அறிவிப்பு. தீபாவளி தீபாவளி அப்படின்னா பட்டாசு வெடிக்கிறது, விருந்து உணவு சாப்பிட்றது, புதிய துணிகள் போடுவது அப்படின்னு நினைக்கிறது இயல்பு தான். ஆனால் அதை விட தீபாவளிக்கு இன்னொரு முக்கியமான ஒரு விசேஷம் இருக்குது. லக்ஷ்மி தேவியின் அருளையும் குபேர பகவானின் அருளையும் பெறுவதற்கு வருடத்திலேயே ரொம்ப உத்தமமான நாள்னா அது தீபாவளி தான். அதனால தான் ஒவ்வொரு வருஷம் தீபாவளிக்கும் நான் ரொம்ப விசேஷமாக பூஜை சொல்லுவேன். இந்த வருஷம் லக்ஷ்மி குபேர குடுவை பூஜை அதை எப்படி செய்யணும் அப்படின்னு ஏற்கனவே தெளிவாக ஒரு ஆடியோ கொடுத்துருக்கேன். இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த ஆடியோட லிங்க் கொடுக்குறேன், கேளுங்க. எங்களிடம் இந்த ஆண்டு லக்ஷ்மி குபேர குடுவை வாங்கக்கூடிய அத்துணை பேருக்குமே ரொம்ப அற்புதமாக அதர்வண வேத முறைப்படி பண வசியத்தை ஏற்படுத்தும், கோடீஸ்வர யோகத்தை ஏற்படுத்தும் குபேர உபாசனை மிக எளிமையாக அனைவரும் எடுத்துக்கொள்ளும் அளவுக்கு தீபாவளி அன்று அதிகாலையில் வழங்க உள்ளேன் வாட்ஸ்அப் மூலமாக. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு குடுவையும் இப்படி தான் நான் யாகத்தில் வைத்து மந்திரங்களை சொல்லி உயிரூட்டி கொடுக்குறேன். உங்களுக்கு குடும்பத்தில் கூடிய எல்லா கெட்டதும் விலகி ஓடி லக்ஷ்மி குபேரருடைய அருள் முழுமையாக கிடைக்கும். குடுவைக்கு பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த குடுவை வாங்கினா போதும், குபேர உபாசனைக்கு கட்டணம் எதுவும் செலுத்த வேண்டாம். சரிங்களா? சரி, ஆடியோக்கு போலாங்களா? சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை என்று கொண்டாட வேண்டும். ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நம்ம ஒவ்வொரு வருஷமும் ஒன்பது நாள் நவராத்திரி பூஜை செஞ்சுட்டு பத்தாவது நாள் விஜயதசமி வழிபாடு செய்கிறதான் வழக்கம். ஆனால் இந்த ஆண்டு கூடுதல் நமக்கு ஒரு நாள். அதனால் நாம் இந்த ஒன்பது நாள் வழிபாட்டையும் சிறப்பாக பண்ணிட்டு பத்தாவது நாள் சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை வணங்கிட்டு பதினொன்றாவது நாள் வெற்றி நாளான விஜயதசமி நாள் வழிபாட்டை செய்ய போகிறோம். அதனால் ஒவ்வொரு ஆடியோவும் உங்களுக்கு நான் பதிவிடும் பொழுது அடியனுடைய மனதிற்குள் உண்டான ஆனந்தத்திற்கு அளவே கிடையாது. அடியேன் வேற சிவவிரதத்தில் இருக்கேன். இந்த சமயத்தில் இப்படி ஒரு பாக்கியத்தை எனக்கு கொடுத்த கடவுளுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய குருமார்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எந்த நேரத்தில் பூஜை செய்யலாம்? நேரத்தை குறிச்சிக்கோங்க. அன்று காலை ஆறு மணிலிருந்து ஏழு மணிக்குள் பூஜை செய்யலாம், அல்லது காலை ஒன்பது பதினைந்துலேருந்து பத்து பதினைந்துக்குள் பூஜை செய்யலாம், அல்லது காலை பத்து நாற்பத்தைந்துலேருந்து பதினொன்று நாற்பதுக்குள் பூஜை செய்யலாம், அல்லது மாலை ஐந்து முப்பதுலேருந்து இரவு ஏழு முப்பது மணிக்குள்ள சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை வழிபாடுகளை செய்து கொள்ளலாம். நீங்கள் தொழில் நிறுவனத்தில் சரஸ்வதி பூஜை அன்னைக்கே நான் வழிபாடு செய்கிறேன் சாமி அப்படின்னாலும் இந்த நேரத்தையே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜையினுடைய வழிபாட்டின் பலன் ஒரே வரியில சொல்லட்டுங்களா? சகல காரியத்திலும் வெற்றி, சகல முன்னேற்றம் ஏற்படும். அதனால தான் இந்த சரஸ்வதி பூஜை எப்போ நம்முடைய குழந்தைகளுடைய புத்தகங்கள், நோட்டுகள் எல்லாமே எடுத்து வைத்து வழிபாடு பண்ணுவோம். நம்முடைய கணக்கு வழக்கு நோட்டு இருந்தாலும் எடுத்து வச்சு வழிபாடு பண்ணுவோம். நீங்கள் தொழிலுக்காக பயன்படுத்தக்கூடிய பொருட்களை நல்லா சுத்தம் பண்ணி திலகமிட்டு அதை வைத்து நம்ம வழிபாடு பண்ணுவோம். என்ன காரணம்? குழந்தைங்க நல்லா படிக்கணும், நாம் செய்கிற தொழில் நல்ல வருமானம் வரணும், அந்த நல்ல வருமானம் வந்தால் நம்ம குடும்பம் நல்லா இருக்கும். அதுக்காக தான் முப்பெரும் தேவிகளையும் இந்த ஒரே நாளில் நம்ம வணங்குறோம். சரிங்களா? இந்த வழிபாட்டுக்கு என்ன மந்திரம் வேணால் நீங்கள் சொல்லலாம். கடந்த ஒன்பது நாட்களாக நாங்கள் மந்திரம் பதிவு கொடுத்தோம் இல்லைங்களா? அந்த மந்திரம் எல்லாத்தையுமே ஒவ்வொரு மந்திரத்தையும் பதினோரு முறை பதினோரு முறை சொல்லுவதாக இருந்தால் சொல்லுங்க. அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச அம்மன் மந்திரங்கள், போற்றிகள், பாடல்கள், லலித சகஸ்ரநாமம், அபிராமி அந்தாதி, இப்படி எதை வேண்டுமானாலும் நீங்கள் சிறப்பாக சொல்லி சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை வழிபாடு செய்யுங்க. நெய்வேத்தியமாக உங்கள் அத்தனை பேர் என்ன வைக்கணும்னு தெரியும். அவல், பொரி, கடலை, சுண்டல், வெல்லம், பழங்கள் மற்றும் தக்காளி சாதம், கலவை சாதம் எதுனாலும் வைக்கலாம். வந்திருக்கக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு அதை நீங்கள் பிரசாதமாக கொடுக்கலாம். உங்கள் வீட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு பிரசாதமாக கொடுங்க. அக்கம் பக்கம் இருக்கவங்களுக்கு பிரசாதமாக கொடுங்க. உங்கள் தொழில் நிறுவனத்தில் வேலை செய்கிற அத்தனை பேருக்கும் பிரசாதமாக கொடுங்க. பொரி பிரசாதம், சுண்டல், ஆப்பிள், இப்படி உங்களால் என்ன தர முடியுமோ சிறப்பாக செய்து நீங்கள் இந்த சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை வழிபாட்டை பண்ணிக்கோங்க. அடுத்ததாக விஜயதசமி. இந்த விஜயதசமி வழிபாடு அப்படிங்கிறது செய்ய வேண்டிய நாள் ரெண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. அந்த அன்னைக்கு காலையில ஏழு நாற்பத்தைந்துக்கு மேலே நீங்கள் விஜயதசமி வழிபாடு பண்ணலாம். ஏழு நாற்பத்தைந்துக்கு மேலே எட்டு நாற்பத்தைந்துக்குள் அல்லது மதியம் பன்னிரெண்டு முப்பதுலேருந்து ஒன்று முப்பதுக்குள் இந்த விஜயதசமி வழிபாடு பண்ணிக்கணும். இந்த ரெண்டு நேரம் தான் இருக்கு. ஏன்னா அன்று மதியம் மூன்று நாற்பத்தைந்து வரை தான் தசமி திதி இருக்கு. சரிங்களா? இந்த விஜயதசமி வழிபாடு செய்யறதுனால என்ன நன்மை கிடைக்கும்? நான் ஏற்கனவே சரஸ்வதி பூஜை வழிபாட்டில் ஒரு நன்மை சொல்லியிருப்பேன். சகல காரியத்திலும் வெற்றி. விஜய தசமி அப்படின்னா என்ன? நவராத்திரி காலம் முடிந்து அன்னை வெற்றி பெற்று மகிஷாசுர மர்த்தினியாக வெற்றி நாயகியாக காட்சி தரும், பக்தர்களுக்கு அருள் தரும் வெற்றி கொண்டாட்டம் தான் இந்த விஜயதசமி. சரிங்களா? தீயவை அத்துணையும் அழிந்து நல்லவை வெற்றி பெறும் நாள் இந்த விஜயதசமி நாள். எனவே இந்த விஜயதசமி நாளில் உங்க வீட்டில் பூஜை அறையில சுவாமி படங்களுக்கு முன்பாக ஒன்பது தீபங்கள் வடக்கு அல்லது கிழக்கு திசை நோக்கி ஏற்றி, அந்த தீபம் ஏற்றுவதற்கு நமது மந்திர சக்தி தீப எண்ணெய் இருந்தால் பயன்படுத்துங்க. நமது மந்திர சக்தி தீப எண்ணெயோட பேர் வந்து ஆனந்த ஒளி தீப எண்ணெய். இந்த எண்ணெயை வந்து நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மற்றும் ஒன்பது மூலிகைகளை இணைத்து தயார் செய்து அதுக்கு வேத மந்திரங்கள் சொல்லி உயிரூட்டி தான் கொடுத்துட்ருக்கேன். இந்த தீப எண்ணெயை கடந்த பல மாதங்களாக நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இந்த தீப எண்ணெய் வாங்கி ஒவ்வொரு நாளும் வீட்டில் தீபம் ஏற்றவங்க உங்களுடைய கருத்துக்களை ஒவ்வொரு நாளும் எனக்கு வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணிக்கிறீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இந்த தீப எண்ணெய்ங்கிறது ரொம்ப முக்கியங்க. வீட்டில் நம்ம தீப எண்ணெய் கடையில் வாங்குறோம் அல்லது முகம் தெரியாது யார்ட்டும் வாங்குறதை விட ஒரு ஆன்மீகத்தை போதிக்கக்கூடிய ஒரு ஆன்மீகவாதிகிட்ட அவர் கையால் அந்த தீப எண்ணெய் வாங்கும் பொழுது அதனுடைய பலன் அளப்பரியதாக இருக்கும்னு என்னுடைய குரு அடிக்கடி சொல்லுவார். அப்பேற்பட்ட இந்த தீப எண்ணெயை தயார் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். இந்த தீப எண்ணெய் இந்த புரட்டாசி மாதம் வாங்கக்கூடிய அத்தனை பேருக்கும் பெருமாளுக்கு அபிஷேகம் செஞ்ச நெய் பிரசாதம் சேர்த்தி கொடுக்குறேன். அந்த நெய் பிரசாதத்தை ஏகாதசி திதியிலையோ அல்லது புதன்கிழமையிலையோ நீங்கள் தீபம் ஏற்றுவதற்கு பயன்படுத்திட்டீங்கன்னா உங்கள் குடும்பத்துக்கு சகல ஐஸ்வர்யங்கள் ஏற்படும். இந்த தீப எண்ணெய் தேவைப்படுவோர் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சரிங்களா? அவ்வாறு தீபம் ஏற்றி என்ன நெய்வேத்தியம் வைக்க முடியுமோ வைத்து சிறப்பாக பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இந்த பிரார்த்தனை தான் விஜயதசமி நாளில் பிரார்த்தனை செய்யறது ரொம்ப முக்கியம். அன்னைக்கு உங்க தொழில் நிறுவனத்திலையும் பிரார்த்தனை செய்யலாம். சில பேர் விஜயதசமி நாளில் தான் தொழில் நிறுவனத்தில் பூஜை போடுவாங்க. அதே மாதிரி உங்க வண்டி வாகனங்கள் எல்லாத்துக்கும் விஜயதசமி நாள்லையும் பூஜை போடலாம். சரஸ்வதி பூஜை நாள்லையும் வண்டி வாகனங்கள் சுத்தம் பண்ணி பூஜை போடலாம். நாம எதை எதெல்லாம் பயன்படுத்தி வாழ்றோமோ அது அத்துணைக்கும் நன்றி சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான திருவிழா தான் இந்த நவராத்திரி திருவிழாவின் இறுதி நாட்கள். சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை மற்றும் விஜயதசமி நன்னாள். சரி, ரொம்ப தெளிவாக எல்லாம் சொல்றது சொல்லிட்டேன். இப்போ குழந்தைகளை எப்போ பள்ளியில் சேர்க்கலாம், வித்யாரம்பம் எப்போ செய்யலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். சில பேர் சரஸ்வதி பூஜை அன்னைக்கு குழந்தைகளை வித்யாரம்பம் செய்வாங்க, சில பேர் விஜயதசமி நாளில் தான் பண்ணுவாங்க. எனவே சரஸ்வதி பூஜை அன்னைக்கு நீங்கள் குழந்தைகளை பள்ளியில் சேர்ப்பது, வித்யாரம்பம் செய்வது அப்படிங்கிறது ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலையில் ஒன்பது பதினைந்துலேருந்து பத்து பதினைந்து அல்லது காலை பத்து நாற்பத்தைந்துலேருந்து பதினொன்று நாற்பத்தைந்துக்குள் குழந்தைகளை பள்ளியில் சேர்க்கலாம் அல்லது உங்கள் வீட்டிலேயே வித்யாரம்பம் செய்து வைக்கலாம். அடுத்ததாக விஜயதசமி நாள் ரெண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று வித்யாரம்பம் செய்ய நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்திலிருந்து எட்டு நாற்பத்தைந்து அல்லது காலை பத்து முப்பத்தி ஐந்திலிருந்து பனிரெண்டு பத்துக்குள் தாராளமாக வித்யாரம்பம் செய்து கொள்ளலாம். எல்லாம் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டேன். இப்போ அடுத்தது ஒரு முக்கியமான பகுதிக்கு வருவோம். எல்லா பூஜையும் நல்லபடியாக பண்ணிட்டோம். இப்போ இது எல்லாத்தையும் நிறைவு பண்ணணும் இல்லைங்களா, எல்லாத்தையும் எடுத்து வைக்கணும் இல்லைங்களா? நான் ஒவ்வொன்றா சொல்றேன், சரியா நீங்க புரிஞ்சுக்கோங்க. கொலு வச்சிருக்கவங்க விஜயதசமி அன்னைக்கு நீங்க பூஜையெல்லாம் முடிச்சுட்டு தூபதீபம் காட்டிட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து அறுத்து அந்த கொலு மேடைக்கு திருஷ்டி கழிச்சிட்டு கொலு மேடையில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு இரண்டு அல்லது நான்கு பொம்மைகளை படுக்க வச்சுட்டு மறுநாள் எல்லாத்தையும் கலைச்சி எடுத்து வைக்கலாம். இல்ல சாமி அந்த அன்னைக்கு செய்யறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னா நான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு காலையிலேயே தூபதீபம் காட்டிட்டு நெய்வேத்தியம் வச்சு அதன் பிறகு ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்து திருஷ்டி கழித்து கொலு பொம்மைகளை நீங்கள் கலைக்க தொடங்கலாம். இது கொலு வச்சிருக்கவங்களுக்கு. சாமி நாங்க அகண்ட தீபம் வச்சிருக்கோம் அப்படின்னா அகண்ட தீபத்தை பொறுத்தளவுக்கு விஜயதசமி பூஜை முடிந்ததும் மலர்களை கொண்டு அந்த அகண்ட தீபத்துக்கு நீங்கள் குளிர வைத்து விடுங்கள். குளிர வைக்கிறதுக்கு முன்னால அந்த அகண்ட தீபத்துக்கு திருஷ்டி கழிப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்து இரண்டா அறுத்து அதை திருஷ்டி கழிக்கணும், அது ரொம்ப முக்கியமானது. அதன் பிறகு குளிர் வச்சுக்கோங்க. அடுத்தது படம் வச்சு பூஜை பண்றவங்க வழக்கம் போல அந்த படத்தை எடுத்து எங்க வைக்கணுமோ அங்க வச்சுக்கோங்க. முக்கியமா கலசம் வச்சிருக்கவங்க, ஏற்கனவே கலசம் எப்படி வைக்கணும்னு சொன்ன ஆடியோலேயே கலசம் கலைப்பதை பத்தி சொல்லிட்டேன். இருந்தாலும் ரத்தின சுருக்கமா இதுலயும் சொல்லிடுறேன். கலசம் வச்சிருக்கவங்க நீங்க நான்காம் தேதி தான் கலசத்தை கலைக்கணும். நான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து காலையில் ஏழு நாற்பத்தைந்துலேருந்து எட்டு நாற்பத்தைந்துக்குள்ள கலைச்சிக்கலாம். அல்லது காலை பத்து நாற்பத்தைந்துலேருந்து பதினொன்று நாற்பத்தைந்துக்குள்ள கலைத்து விட்டு கலைக்கிறதுக்கு முன்னால அந்த கலசத்துக்கும் நீங்க திருஷ்டி கழிக்கணும். அதன் பிறகுதான் நீங்க கலசத்தை கலைக்கணும். கலசத்தை கலைச்சு அதில் இருக்கக்கூடிய எல்லா பொருட்களையும் பயன்படுத்திக்கோங்க. தீர்த்தம் வச்சு கலசம் வச்சிருக்கவங்க அந்த தீர்த்தத்தை வீடு முழுவதும் தெளிச்சிருங்க. ஒருவேளை நீங்க அரிசி வச்சு தான் கலசம் வச்சிருக்கீங்கன்னா அந்த அரிசியை பிரசாதம் செய்வதற்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரொம்ப அற்புதமா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வளம் தரும் நவராத்திரி வழிபாடுகளை உங்களுக்கு வழிகாட்டியதில் அடியேன் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். உங்கள் அத்துணை பேருக்கும் முப்பெரும் தேவியரின் பரிபூர்ணமான அருள் கடாட்சம் கிடைக்க அன்னையை ஒவ்வொரு நாளும் பிரார்த்தனை செய்கின்றேன். இவ்வாறு ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்காக கடந்த பல வருடங்களாக பார்த்து பார்த்து நமது Anandha Oli foundation channel சொல்லிட்டு இருக்கோம். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு எடுத்து சொல்லுங்க. அடுத்தடுத்து நம்ம நிறைய வழிபாடுகளை ஒவ்வொரு நாளும் என்ன செய்யணுங்கிற வழிபாடுகளை நம்ம பார்க்கலாம். வர விஜயதசமி அன்னைக்கு ஒரு பத்து ஆலோசனை உங்களுக்கு நான் தரப்போகிறேன். உங்கள் குடும்பம் நல்லா இருக்கிறதுக்கு அந்த ஆடியோ அடுத்தது உங்களுக்கு நான் பதிவிடுறேன். தொடர்ந்து நம்ம சேனலோடு பயணம் செய்யுங்கள். அன்பு சொந்தங்களே, ஒரு தகவல். இந்த வருடம் கந்த சஷ்டி விரதம். இந்த கந்த சஷ்டி விரதம் எப்படி ஒவ்வொரு நாளும் வழிபாடு பண்ணுங்கிறது இந்த சேனலில் ரொம்ப தெளிவாக ஆடியோ கொடுக்க போகிறேன். அது போக இன்னொரு சேவை ஒன்று பண்ண போகிறேன். ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்கியிருக்கேன், சஷ்டி குழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. இந்த குழுவுக்கு சேரத்துக்கு எந்த காசும் கிடையாது, எந்த கட்டணமும் கிடையாது. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன். இந்த குழுவில் இந்த ஆண்டுக்கான அறுபடை வீடுகளின் மந்திரத்தை அதை சொல்லும் முறையும் சொல்லித்தரப்போறேன். ஒவ்வொரு நாளும் சஷ்டி விரதம் ஆரம்பிக்கிற அன்னைக்கு தொடங்கி சூரசம்ஹாரம் முடிகிற வரைக்கும் இந்த குழு உங்களுக்கு செயல்படும். விருப்பப்படுறவங்க சேர்ந்துக்கலாம். அது போக பல சகோதரிகள் பல ஆண்டுகளாக என்கிட்ட கேட்ட ஒரு கோரிக்கை, ஸ்ரீ சக்கர உபாசனை. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அன்னை பராசக்தியின் பரிபூர்ணமான அருள் உங்கள் குடும்பத்திற்கு பெற ஸ்ரீ சக்கர உபாசனை வருகின்ற டிசம்பர் மாதம் திருக்கார்த்திகை தீபத்தன்னைக்கு வாட்ஸ்அப் மூலமாக தொடங்க போகிறேன். பதினோரு நாள் வாட்ஸ்அப் வகுப்பு. இந்த குழுவில் அனைவரும் சேரலாம், எந்த கட்டுப்பாடும் கிடையாது. ரொம்ப எளிமையான தமிழில் ரொம்ப எளிமையான பூஜை தான் செய்ய போகிறோம். இந்த ஸ்ரீசக்கர உபாசனை உங்களுக்கு வேணும்னு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்ரீசக்கர உபாசனையின் மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய கட்டண விவரங்கள் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.